வித்தியாசமான ஒரு சட்னி அரைக்க போகிறோம். வாங்க எப்படி அரைக்கலாம்னு பார்க்கலாம். நாலு வெங்காயம் கட் பண்ணிக்கோங்க. கொஞ்சோண்டு இஞ்சி. இப்போ நம்ம கடாயில் எண்ணெயை ஊற்றிட்டு கொஞ்சோண்டு உளுந்து, கொஞ்சோண்டு கடலப்பருப்பு இதெல்லாம் போட்டு கொஞ்சம் லைட்டாக வறுத்துக்கோங்க. இஞ்சி கொஞ்சம், பச்சை மிளகா ரெண்டு இருந்தால் போட்டுக்கோங்க. நான் ஒன்று தான் இருந்துச்சு அதனால் போட்டேன். கொஞ்சோண்டு பூண்டு, ஒரு எட்டு பல் பூண்டு எல்லாத்தையும் போட்டு ஒரு வதக்க வதக்கிக்கோங்க. இப்போ நம்ம வதக்கி வச்சுருக்கோம்ல வெங்காயத்தான், அதையும் போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. இதுக்கு நான் தேவையான அளவுக்கு காஞ்ச மிளகா போடுறேன். உங்களுக்கு காரத்துக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கோங்க. இப்போ நான் நாலு வெங்காயத்துக்கு அஞ்சு காஞ்ச மிளகா போடுறேன். ஆல்ரெடி ரெண்டு பச்சை மிளகா போட்டிருக்கோம். இப்போ இது ரொம்ப வதக்கக்கூடாது, லைட்டாக வதக்கிக்கோங்க. இதுக்கு நான் மூணு தக்காளி எடுத்திருக்கேன், சின்ன சைஸாக. தக்காளி ரொம்ப தேவையில்லை, கம்மியாக சின்ன சைஸாக நான் மூணு எடுத்திருக்கேன் சின்னதாக, அது போட்டுக்கோங்க. இப்போ இதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. இதெல்லாம் சேர்த்து நல்லா வதக்கிட்டிங்கன்னா சட்னி அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இதுக்கு கொஞ்சமாக பொட்டுக்கடலை போட்டுக்கோங்க. ஒரு பா பாதி மூடி தேங்காய் போட்டுக்கோங்க. ரொம்ப தேங்காய் வேண்டாம், சும்மா ஒரு அரை மூடி. அரை மூடியிலே நான் கொஞ்சமாக தான் போட்டிருக்கேன். அதையும் போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. வதக்கிட்டு கொஞ்சம் ஆற விட்டுட்டு அரைச்சிக்கோங்க. நீங்கள் கொத்தமல்லி கருவேப்பிலை இருந்தால் போட்டுக்கோங்க, என்கிட்ட இல்லை அதனால் நான் போடலை. அதையும் போட்டுக்கோங்க. அதையும் போட்டு ஒரு வதக்கி வதக்கி போட்டு அரைச்சி தாளிச்சுக்கோங்க. நான் அந்த கடாயை கொஞ்சம் கழுவி தண்ணி ஊற்றுறேன். இது இட்லி தோசைக்கெலாம் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும், சப்பாத்திக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நம்ம தாளிப்பு கொடுத்துடலாம். கொஞ்சோண்டு கடுகு, உளுந்து கொஞ்சம் ஜாஸ்தியாக போட்டுக்கோங்க. எல்லாத்தையும் போட்டு நல்லா தாளிச்சுக்கோங்க. அவ்வளோதாங்க, சட்னி ரெடிங்க. நீங்களும் எப்படி இருக்குன்னு செஞ்சு பார்த்துட்டு சொல்லுங்கள். Okay, bye.
ஆ. ஆ.
Like பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் உங்களுக்கு தெரிஞ்சவங்க எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள்.